முக்கியமாக கவனிக்கணும்.
சுத்தமாக பிரிக்கணும். கொஞ்சம் leakage ஆகாமல் இருக்கணும்னா ஸ்லோப்பிங் பாட்டம் கொடுப்பது எப்படி, தண்ணி நிற்காம போவது எப்படி. இந்த நாலாவது பாயிண்டில் பதினஞ்சு இன்ச்சு வச்சுக்கலாம். இடத்துல க்ளீனாக புல் போட்டுனா அந்த நூல்காருக்காக செட்டிங் பண்ணணும். இப்படி செட் ஆட்டோமேட்டிக்காக அந்த பாயிண்ட்டுக்கு போயிடும். இந்த பதத்தில் இருந்தாக்கா தண்ணி எப்படி leakage வரும், எல்லா பக்கமும் தூவிக்கலாம். அந்த செவத்தோரத்தில் இந்த மாதிரி குழு பண்ணிக்கலாம். இந்த பதத்தில் பினிஷிங் செய்யணும். அதனால தான் கோணி பை கட்டினது. கோணி மேலே வந்து லைட்டாக முள்ளு முள்ளாக வரும். இந்த புல்லு மேலே ந நடக்கும்போது எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கு இந்த இடத்துல வரும். இது பார்த்துங்க என்னென்ன மிஸ்டேக் வருது, எப்படி செஞ்சால் லைஃப்பில் நிம்மதியாக இருக்குன்ற.
ரூப்பில் தண்ணி நிற்குதா, leakage ப்ராப்ளம் இருக்கா, சீலிங்கில் தண்ணி கசியுதா, பெயிண்டெல்லாம் உதிருதா, அவ்வளோதான் உடச்சி போனானம்மா. யூடியூப்பில் விஎம்எல் மேஸ்திரி சர்ச் பண்ணுங்க, solution தெரிஞ்சுக்கோங்க.